على நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். நாங்கள் மூன்று அடிப்படை என்ற விடயத்தில் முதலாவதாக முதல் அடிப்படை ஒரு அடியான் தன்னுடைய இறைவனை அல்லாஹ்வை அறிந்து கொள்வது, அது சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக ஒரு அடியான் தன்னுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்வது. அந்த விடயத்துல இஸ்லாம் மார்க்கத்தை மூன்று பங்குகளாக, மூன்று படித்தரங்களாக இஸ்லாம் மார்க்கம், உங்களுடைய தீன் மூன்று படித்தரங்களாக பிரிக்கப்படுகின்றது. ஒன்று இஸ்லாம், அடுத்தது ஈமான், அடுத்தது இஹ்சான். இவை அனைத்தும் எங்களிடத்துல பூர்ணமடையணும். ஒருத்தர் முஸ்லிம், அந்த முஸ்லிம் யாரா இருக்கணும்? முஃமினாக இருக்க வேண்டும். அவர் முஹ்சினாக, இஹ்சான் என்ற பண்பு அவரிடத்திலே வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அரபிகள் வந்து சொன்னார்கள், காலத்தில் அராபு ஆமன்னா, இஸ்லாத்தை ஏற்ற உடனே அவங்க சொன்னாங்க, நாங்க ஈமான் கொண்டுட்டோம்னு சொன்னார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், குல்லம் துமினு வலாக்கின் கூலு அஸ்லம்னா, நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுள்ளீர்கள், இஸ்லாத்தை ஏற்றின்றீர்கள், இன்னும் ஈமான் கொள்ள. வலமா யதுகுலில் ஈமானு ஃபீ குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளத்திலே இன்னும் ஈமான் நுழையவில்லை என்பதாக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுமாறு கூறுகின்றான். எனவே நாங்கள் இஸ்லாத்தை ஏற்கின்ற ஒவ்வொருவரும் இஸ்லாத்தை ஏற்கிறபடி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாங்கள் கலிமாவை நாங்கள் ஏற்று, கலிமா என்று சொன்னால் அதை நாம் பொருளோடு உணர்ந்து சொல்ல வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் அதனுடைய விளங்க வேண்டிய கருத்துக்களை சரியாக விளங்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிட்டு அதுக்கு வேற மாதிரி ஒரு கருத்து நாங்கள் கொடுத்தோமாக இருந்தால் அது பிழையாக இருக்கின்றது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல், லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அதை எல்லா கோணங்களிலும் நாங்க விளங்கி வைக்க வேண்டும். அதே போன்று முஹம்மது ரசூலுல்லாஹ், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் அது சம்பந்தமாக நாங்கள் என்னென்னலாம் விளங்கி வைக்க வேண்டுமோ அதை அனைத்தையும் விளங்க வேண்டும். எனவே இந்த ஷஹாதாவை கூறி ஒருவர் இஸ்லாத்தில் நுழைகிறார். தொழ வேண்டும், ஜகாத் கொடுக்க வேண்டும், நோன்பு நோட்க வேண்டும். இதையெல்லாம் ஏற்றதோட அவரிடத்துல ஈமான் வர வேண்டும். ஈமான் என்று சொன்ன ஈமானுடைய அம்சங்களை நாங்கள் பின்னால் பார்ப்போம். நாங்கள் சென்ற முறை இஸ்லாத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம். இஸ்லாத்துடைய தூண்கள் 5 எல்லாருக்கும் தெரியும், அப்படித்தானே? இஸ்லாத்துடைய தூண்கள் 5. அதுல முதலாவது ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் வ இகாமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது, ஜகாத் வழங்குவது, ரமதான் மாதத்திலே நாங்கள் ஃபர்லான நோன்பு அதை நோட்பது, அதே போன்று ஹஜ் பைத்தில்லாஹில் ஹராம், அல்லாஹ்வுடைய ஆலயத்தை ஹஜ் செய்வது.
எனவே இந்த விடயங்கள் நாங்கள் சரியாக நிறைவேற்ற வேண்டும். அது ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை விடயங்கள். அடுத்ததாக நாங்கள் விளங்கி வைக்க வேண்டிய விடயம் ஈமான். ஈமானுடைய அம்சங்கள் நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். என்ன ஈமானுடைய அம்சங்கள்? எத்தனை தூண்கள்? இஸ்லாத்தின் தூண்கள் 5, ஈமானின் தூண்கள் 6. என்ன சொல்லுங்க பாமத்தர்?
அல்லாஹ்வை நம்புவது, மலக்குகளை நம்புவது, வேதங்களை நம்புவது, நபிமார்களை நம்புவது, மறுமை நாளை, விதி.
விதியை நம்புவது. ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி. அப்ப ஈமான் என்று சொன்னால் ஈமான் வந்து எத்தனை கிளைகள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஈமான் பித்அத்துன் வ சபஊன ஷுஅபத்தன், ஈமான் வந்து 70க்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டது. ஃபஅலாஹா கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், அதுல ஆக உயர்ந்தது வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி அதை விளங்கி நாங்கள் ஈமான் கொள்வது. வ அத்னாஹா இமாதத்துல் அதா அனித் தரியகி, அதில் ஆக குறைஞ்சது வந்து ஒரு பாதையில் இருக்கிற ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒன்றை நாங்கள் ஒதுக்குவதும் பாதை விட்டு ஓரமாக்குவதும் ஈமானில ஆக குறைஞ்ச அம்சம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வல் ஹயாஉ ஷுஅபத்தும் மினல் ஈமான், வெட்கம் வந்து ஈமானின் கிளைகளில் ஒன்று என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே ஈமான் என்பது வந்து எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சம்பூர்ணமாக கடைபிடிக்க வேண்டிய ஒன்றுதான் ஈமானாக இருக்கின்றது. எங்களுடைய செயற்பாடுகள், எங்களுடைய உள்ளத்தோட சம்பந்தமான, எங்களுடைய உள்ளம் தூய்மையான உள்ளமாக இருப்பது, நாங்கள் ஒருத்தரை பற்றி நினைக்கிறது கூட அது தூய்மையானதாக இருக்க வேண்டும். எங்களுடைய செயற்பாடுகள், எங்களுடைய உறுப்புகளால் செய்யப்படக்கூடியவைகள் அனைத்தும் தூய்மையான செயற்பாடுகளாக இருக்க வேண்டும். எங்களுடைய எண்ணங்கள் இவை அனைத்தும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். இவை எல்லாமே ஈமானுடைய அம்சங்கள். அதில் ஒரு மனுஷன் இருக்கிற குணம், அல்ஹயா, வெட்கம், நாணம், இது கூட ஈமான் என்று சொன்னார்கள். ஏன்னு சொன்னா ஒரு மனிதர் வெட்கம் இருக்கிற ஒரு மனிதர் வந்து அவர் பாவமான காரியங்களுக்கு அந்த வெட்கம் அவரை செல்ல விடாது, தடுக்கும். ஒரு பாவமான ஒரு தீய வார்த்தையை பேசுறதுக்கு அது தடுக்கும். அதே போன்று நல்ல விடயங்களை செய்யறதுக்கு அந்த வெட்கம் வந்து தூண்டும். எனவே இவை அனைத்தும் ஈமானுடைய பண்புகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதுல நாங்க முதலாவதாக ஆமந்து பில்லா, அல்லாஹுவை நாங்கள் ஈமான் கொள்வது. அல்லாஹுவை ஈமான் கொள்வதில் நாங்கள் முதலாவதாக நாங்கள் அல்லாஹுவை பற்றி நாங்கள் படித்திருக்கின்றோம்.
அதுல வந்து நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிற நேரத்துல நாங்கள் ஒன்று முதலாவதாக நாங்கள் அல்லாஹ் இருப்பதாக ஈமான் கொள்ளணும். அப்படித்தானே? அல்லாஹ் இருக்கிறான் என்றதை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அது சம்பந்தமான அத்தாட்சிகள், ஆதாரங்களை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி இருக்கின்றான். அதை வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா எங்களோட புத்தி வந்து என்ன சொல்லுது? இந்த உலகத்தை படைத்த ஒரு இறைவன் இருக்கின்றான் என்று சொல்லி எங்களோட ஒவ்வொரு மனிதனுடைய புத்தி சொல்லி கொண்டிருக்கின்றது. அதான் அம் குலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் காலிகூன். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கேட்கின்றான், அவர்கள் ஒன்றும் இல்லாமல் தானாக படைக்கப்பட்டார்களா அல்லது அவர்கள் படைத்தார்களா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். எனவே அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஒரு விடயத்தை குர்ஆன்ல சொல்ற என்ன, நீங்க ஒன்றும் இல்லாமல் நீங்க தானாக நீங்கள் உருவாகினீர்களா, இந்த உலகம் தானாக உருவாகியதா என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கேட்கின்றான். அதே போன்று எங்களுடைய புலன்கள் என்ன சொல்லுது? ஒரு இறைவன் இருக்கிறான். எங்களுக்கு ஒரு கஷ்டம் துன்பம் வருகிற நேரத்தில் தானாகவே எங்களுடைய கை வந்து வானத்தின் பக்கம் உயர்கிறது. என்ன காரணம்? ஒரு இறைவன் இருக்கின்றான். ஒரு அந்நியன் கூட, இறைவனை பற்றி அறியாதவன் கூட அவனோட கஷ்டங்கள் வருகிற நேரத்தில் ஏதோண்ட வணங்குகிறான். அப்ப அவனுடைய அடி மனசுல தன்னை படைத்த ஒரு இறைவன் இருக்கிறான்னு சொல்லி அவன் உணர்கிறான். ஆனால் அதை சரியாக விலங்கெடுக்க தவறுகிறான். அப்படி என்றால் அல்லாஹ் தான் இறைவனுடைய விளங்குதில்லை, ஆனா ஏதோண்ட வணங்க. அப்ப வணங்குற ஒரு தன்மை வந்து இயல்பாகவே ஒரு மனிதனிடத்துல இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹு தாலா குர்ஆனில எக்கச்சக்கமான ஆயத்துக்களை, அத்தாட்சிகள் அல்லாஹு தாலா கூறிக்கொண்டிருக்கின்றான். அல்லாஹு தாலா தான் இறைவன், தன்னை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சும்மா கூறவில்லை. அதற்கு ஆதாரங்களை அல்லாஹு தாலா நிரூபித்து கூறிக்கொண்டிருக்கின்றான். எனவே அல்லாஹ் இருப்பதாக நாங்கள் நம்புவது அது ஈமானாக இருக்கின்றது. அதே போன்று இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் அல்லாஹ் தான் என்று ஈமான் கொள்ள வேண்டும். அதே போன்று வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் தான் என்று நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுடைய திருப்பண்புகள், இவைகளை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அது அல்லாஹ் சம்பந்தமான ஈமான். ஆமந்து பில்லாஹி, அல் ஈமானு பில்லாஹி, அல்லாஹ்வை நாங்கள் ஈமான் கொள்வது. அடுத்ததாக நாங்கள் மலக்குமார்களை ஈமான் கொள்வது. மலக்குமார் என்று சொன்னால் யாரு? அல்லாஹுடைய படைப்பினுள்ள ஒருவர், படைப்பினங்கள்ல ஒரு இனத்தவர்கள். இவர்கள் வந்து அல்லாஹுடைய தூதுவர்களாக. அவர்கள் அல்லாஹ் தாலா ஒளியினால் படைத்தான். அல்லாஹ் தாலா ஒவ்வொரு படைப்பினங்களையும் மனிதர்களை மண்ணினால் படைத்தான், ஜின்களை ஷைத்தான்களை அல்லாஹ் தாலா நெருப்பினால் படைத்தான். அதே போன்று மலக்குமார்கள் அல்லாஹ் தாலா ஒளியினால் படைத்தான். லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன், அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். மலக்குமார்களுடைய பண்பு என்ன? அல்லாஹ் தாலா எதை சொல்கின்றானோ அதை அவர்கள் செய்வார்கள், அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். அதே போன்று அல்லாஹ் தாலா அவருடைய சிறப்பு, அவருடைய பண்புகளை கூறுகின்ற நேரத்திலே ஜாயிலில் மலாயிகத்தி ருசுலன் உலி அஜ்னிஹத்தின் மஸ்னா வ சுலாச வ ருபா. அல்லாஹ் தாலா மலக்குமார்களுக்கு இறக்கைகளை கொடுத்திருக்கின்றார். மலக்குமார்களுக்கு என்ன இருக்குது? இறக்கை. அவர்கள் பறக்கக்கூடியவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற நேரத்தில் அவர்களுக்கு 600 இறக்கைகள் இருக்கும் என்பதாகவும், அவருடைய இறக்கைகளை விரிப்பாங்க என்று சொன்னால் கிழக்கு மேற்கு பகுதி இரண்டையும் மூடக்கூடிய ஒரு பிரமாண்டமான படைப்பையுடைய ஒரு மலக்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் மலக்குமார்களுடைய தலைவர். அவருக்கு அல்லாஹ் தாலா ரூஹுல் குதுஸ், அர்-ரூஹ் என்று அல்லாஹ் தாலா மலக்குமார்களை கூறியிருக்கின்றான். அதே போன்று சில மலக்குமார்களுடைய பெயர்களை அல்லாஹ் தாலா குர்ஆனிலே குறிப்பிட்டிருக்கின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபீல், அதே போன்று மீகாயில் போன்ற மலக்குமார்கள். இவர்களை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கு மலக்குமார்கள் என்று ஒரு படைப்பினங்கள் இருப்பதாக நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹுடைய வேதங்கள். அல்லாஹு தாலா நபிமார்கள் மூலமாக அல்லாஹு தாலா அதிகமான வேதங்களை அல்லாஹு தாலா இறக்கி வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு காலத்துக்கு காலம் அல்லாஹு தாலா நபிமார்களை இறக்கினான். அந்த நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா வேதங்களை அனுப்பினான். அந்த வேதங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதம் குர்ஆனாக இறுதி வேதமாக இருக்கின்றது. அதுக்கு முன்னால் தௌராத் வேதம், இன்ஜீல் வேதம், ஜபூர் வேதம், அதே போன்று சுஹுஃப் இப்ராஹிம் வ மூசா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சில ஏடுகளை இறக்கினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏடுகளை இறக்கினான். தௌராத் வேதம் யாருக்கு இறக்கப்பட்டது? மூசா அலைஹிஸ்ஸலாம். ஜபூர் வேதம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். இன்ஜீல் வேதம் ஈசா அலைஹிஸ்ஸலாம். முதல்ல இறக்கப்பட்டது தௌராத்தா ஜபூரா? ஜபூரா தௌராத்தா? தௌராத். தௌராத் வேதம். அதுக்கு பின்னால தான் ஜபூர் வேதம், அதுக்கு பின்னால இன்ஜில் வேதம், அதுக்கு பின்னால தான் எங்களுக்கு அல் குர்ஆன் இறக்கப்பட்டது. அல் குர்ஆன் வந்து முன்னால் உள்ள வேதங்கள் அனைத்தையும் மாற்றிவிட்டது. ஒருத்தருக்கு இஞ்சிலுடைய மாற்றப்படாத ஒரு பிரதி கிடைத்தால் அதை பின்பற்ற முடியுமா? முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் குர்ஆன் தான் எல்லா வேதங்களையும் மாற்றி செயல்படுத்துவதற்கு தகுதியான வேதமாக இருக்கின்றது. மீதமுள்ள விடயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் பாடங்களில் பார்ப்போம்.